ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, வரக்கூடிய அக்டோபர் மாதத்தில் 2ஆம் தேதி அன்றைக்கு மிகப்பெரிய அமாவாசைன்னு சொல்லக்கூடிய மகாலயபட்ச அமாவாசையானது நிகழ இருக்கு. இந்த அமாவாசை நிகழக்கூடிய காலகட்டத்திலே நமக்கு இந்த ஆண்டினுடைய இரண்டாவது சூரிய கிரகணம் அல்லது கடைசி சூரிய கிரகணம் சொல்லப்படக்கூடிய இந்த நிகழ்வானது நிகழ இருக்கு. பொதுவாக கிரகணம் அப்படின்னாலே வானத்தில் ஏற்படக்கூடிய அரிய வகை ஒரு நிகழ்வு தாங்க. இதில் சூரிய கிரகணம் மற்றும் சந்திர கிரகணம் அப்படின்ற இரண்டு வகையான கிரகணங்களானது காணப்படுது. இந்த கிரகணங்களின் மூலமாக எல்லாருக்குமே தாக்கங்களானது இருக்குமானா கண்டிப்பாக ஏற்படுங்க. பொதுவாகவே அமாவாசை நாளில் தான் சூரிய கிரகணமானது நிகழும். இந்த சூரிய கிரகணம் அப்படிங்கிறது சூரியனுக்கும் பூமிக்கும் இடையே ஒரே நேர்கோட்டில் சந்திரன் வரும் பொழுது சூரியனை சந்திரன் மறைப்பதால தான் சூரிய கிரகணம் அப்படிங்கிறது ஏற்படுது. இந்தியாவில் பித்ருபட்சம் அப்படின்னு சொல்லக்கூடிய முன்னோர்களுக்காக இருக்கக்கூடிய திதி தர்ப்பணம் கொடுத்து வழிபாடு செய்யக்கூடிய அற்புதமான ஒரு நாள் தாங்க அமாவாசை. அதுவும் இந்த அமாவாசை புரட்டாசி மாத அமாவாசை. ஸோ முன்னோர்களை நினைத்து வழிபாடுகள் செய்யக்கூடிய நாளில் இந்த கிரகணம் நிகழ்வது அப்படிங்கிறது மிகப்பெரிய விஷயம்தான். இந்த ஆண்டு நிகழக்கூடிய கிரகணமானது நெருப்பு வளைய சூரிய கிரகணம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நெருப்பு வளைய சூரிய கிரகணமானது இந்திய நேரப்படி அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி இரவு 9:12 தொடங்கி அக்டோபர் மாதம் 3ஆம் தேதி நள்ளிரவு 3:17 மணிக்கு தான் நிறைவடையுது. ஸோ நெருப்பு வளையம் போன்று தோன்றக்கூடிய கிரகணத்தினுடைய உச்ச நிலை பார்த்தீங்கன்னா நள்ளிரவு 12:15 மணிக்கு தாங்க ஏற்படுது. இந்த கிரகணமானது இந்திய நேரப்படி இரவு நேரத்தில் ஏற்படுவதால் இந்தியா ஆசியாவில் இந்த கிரகணத்தை பார்க்க முடியாது. நெருப்பு வளைய சூரிய கிரகணம் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகணம்னா என்னன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? சூரியனுக்கும் பூமிக்கும் இடையே ஒரே நேர்கோட்டில் சந்திரன் வருவதால் சூரிய கிரகணம் ஏற்படுது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். இந்த நெருப்பு வளைய சூரிய கிரகணம் அப்படின்னா என்ன? சூரியனது முழுமையாக மறைக்கக்கூடிய வண்ணம் சந்திரனானது வரும். இதனால் மறைக்கப்பட்ட பகுதியை சுற்றி ஒரு ஒளிவட்டம் போல நெருப்பினால் ஆன வளையமானது அமைத்தது போல தோன்றுங்க. பொதுவாக சூரியனை வெறும் கண்களால் பார்ப்பது அப்படிங்கிறது கூடவே கூடாது. அதிலும் குறிப்பாக சூரிய கிரகணத்தை நேரில் நம்ம கண்டிப்பாக பார்க்கவே கூடாது. இந்த கிரகணத்தில் பார்க்கும் பொழுதெல்லாம் நம்ம ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். கிரகண நாட்களில் சூரியனை உற்று நோக்கி பார்க்கும் பொழுது அதன் ஒளியானது நம்மளுடைய கண்களை பாதிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இதனால் கடுமையான பார்வை கோளாறுகள் அல்லது நிரந்தரமான பார்வை கோளாறுகள் கூட ஏற்படலாம். அதனால் இந்த கிரகணத்தை பார்க்கிறதுக்காக சோலார் ஃபில்டர் அல்லது சூரிய வடிகட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகணத்தை பார்ப்பதற்காகவே விற்கப்படக்கூடிய தனித்துவமான கண்ணாடிகளை பயன்படுத்தி தான் நீங்கள் பார்க்கணும். இந்த காலகட்டங்களில் கிரகணம் அப்படிங்கிறது ஏற்படும் பொழுது நம்ம ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். பொதுவாக கிரகண காலங்களில் கர்ப்பிணி பெண்களை ரொம்பவே கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. காரணம் பார்த்திங்கன்னா அந்த கதிர்கள் வந்து கருவில் இருக்கக்கூடிய குழந்தையை வந்து பாதிப்படைய செய்யும் அப்படிங்கிறதுனால ரொம்ப கவனமாக இருக்கணும். மேலும் கிரகண காலங்களில் சாப்பிடுவதோ தண்ணீர் குடிப்பதோ இது எல்லாமே வந்து செய்யக்கூடாது. குறிப்பாக பூஜை கூட செய்யக்கூடாது. கோவில்கள் கூட எல்லாமே மூடப்பட்டு தான் இருக்குது. கிரகணம் முடிந்த பிறகு எல்லா விதமான சம்பிரதாயங்களும் முடிச்சதுக்கு அப்புறமா தான் ஆலயங்கள் கூட வந்து திறப்பாங்க. ஸோ அதே போல் தான் நம்மளுடைய வீடுகள்லையும் கிரகணம் முடிந்ததுக்கு அப்புறமா கண்டிப்பாக நம்ம வந்து குளிக்கணும். பிறகு நம்மளுடைய வீட்டையும் வந்து சுத்தம் செய்துட்டு நம்ம எப்போதும் போல் நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில் வந்து இறங்கலாங்க. ஸோ இப்படி பல்வேறு விதமான விஷயங்கள் பார்த்திங்கன்னா கிரகண காலங்களில் வந்து பின்பற்றப்பட்டுருக்கு. ஸோ வரக்கூடிய அக்டோபர் 2ஆம் தேதி என்று நிகழக்கூடிய கிரகணம் ஒரு சிறப்பான ஒரு கிரகணம்னு சொல்லலாம். ஆண்டினுடைய கடைசி கிரகணமும் கூட. இந்த கிரகணத்தால் நம்மளுடைய இந்தியாவில் எந்த ஒரு சூத காலமும் கிடையாது. ஸோ எந்த தோஷமும் வந்து இருக்காது. அதே போல் இந்த கிரகணத்திற்கு அப்புறமா எப்போதுமே கிரக மாற்றங்கள் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும். அந்த கிரக மாற்றங்கள் என்னென்ன அப்படின்றத பார்த்துட்டு அதன் அடிப்படையில் என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் மேசராசி என்பவர்கள் அடைய போகிறாங்க அப்படின்றதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த தகவல்களை எல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 2024ஆம் ஆண்டிற்கான கடைசி கிரகணம் ஏற்படக்கூடிய அக்டோபர் மாதம் 2ஆம் தேதிக்கு பிறகு ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்கள் அடிப்படையில் பார்க்கையில் அக்டோபர் 9ஆம் தேதி அன்னைக்கு குரு பகவான் ரிஷபத்தில் வக்ர பயிற்சி வந்து மேற்கொள்கிறாரு. அக்டோபர் 10ஆம் தேதி அன்னைக்கு புதன் பகவான் துலாம் ராசிக்குள்ளே வந்து நுழையிறாரு. அக்டோபர் 13ஆம் தேதி அன்று சுக்கிர பகவான் விருச்சக ராசிக்கு பயிற்சி ஆகிறாருங்க. அக்டோபர் 17ஆம் தேதி அன்று சூரிய பகவான் துலாம் ராசிக்கு வந்து பயிற்சி ஆகிறாரு. அக்டோபர் 20 செவ்வாய் பகவான் கடக ராசிக்கு மாறுறாரு. அக்டோபர் 29 புதன் பகவான் விருச்சிக ராசிக்கு வந்து பயிற்சி ஆகிறாரு. இப்படி பல கிரகங்களுடைய பயிற்சிகளானது இந்த காலகட்டங்களில் வந்து நிகழ இருக்கு. இந்த கிரகங்களுடைய அடிப்படையில் என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் மேசராசி நேயர்கள் அடைய போகிறாங்க அப்படின்றத நம்ம தொடர்ந்து பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பார்க்கக்கூடிய நேயர் மேசம் ராசி நேயராக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. மேலும் உங்களுடைய குடும்பத்தில் யாரெல்லாம் மேசராசியுடைய அன்பர்கள் இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் மறக்காமல் இந்த வீடியோ பதிவு வந்து ஷேர் பண்ணிவிடுங்க. ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காகவும் நிறைய பயனளிக்கக்கூடிய தகவல்களோடும் இருக்கிறதுனால வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பார்த்து பயன்பெற்றுக்கோங்க. அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி அன்று நிகழக்கூடிய சூரிய கிரகணத்திற்கு பிறகு மேசராசி அன்பர்களுடைய வாழ்க்கையிலையும் மிகப்பெரிய மாற்றங்களானது ஏற்பட இருக்குங்க. ஸோ மேசராசியை சேர்ந்தவங்க அக்டோபர் மாதத்தில் உங்களுடைய பேச்சு மற்றும் சுபாவத்திலெல்லாம் கொஞ்சம் கட்டுப்பாட்டோடு வந்து இருக்கணும். இதெல்லாம் ரொம்பவே முக்கியமானது. குடும்பத்திலும் சரி பணியிடத்திலும் சரி வீணாக இருக்கக்கூடிய பேச்சுக்களை எல்லாம் தவிர்ப்பது தான் முக்கியமான ஒன்று.
உங்களுடைய வார்த்தைகள் தாங்க பிரச்சனையே வந்து ஏற்படுத்தும் அப்படிங்கிறத நீங்கள் உணர்ந்து செயல்பட்டீங்க அப்படின்னாவே போதும், அந்த இடத்துல பிரச்சனை அப்படிங்கிறது இருக்கவே இருக்காது. ஸோ முடிந்த அளவுக்கு அக்டோபர் மாதத்தில் மேசராசி என்பவர்கள் அமைதியை கடைபிடிப்பது ரொம்பவே நல்லதும் கூட. போட்டித் தேர்வுகளுக்கெல்லாம் தயாராகிட்டு இருக்கக்கூடிய மாணவ மாணவிகள்லாம் இருக்கீங்கன்னா உங்களுக்கு இந்த காலகட்டங்கள் ரொம்பவே சாதகமான ஒரு காலகட்டங்கள் தாங்க. இந்த காலகட்டங்களில் நீங்கள் ரொம்ப ரொம்ப கடினமான உழைப்புகளை எல்லாம் போட்டிங்கன்னா அதற்குரிய நல்ல பலன்களை எல்லாம் பெறுவீங்க. மேலும் இந்த மாதம் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குங்க. இருந்தாலுமே கூட கவனத்தோடு இருப்பது அவசியமானது. என்னதான் பிரச்சனைகள் அப்படிங்கிறது நம்மளை தொடர்ந்துட்டு இருந்தாலுமே கூட மாதத்தினுடைய தொடக்கத்திலேயே உங்களுடைய உற்றார் உறவினர்களோட உறவுகளை வந்து பராமரிக்கிறதிலும் நீங்கள் கவனத்தை வந்து செலுத்தணும். ஏன்னா குடும்ப வாழ்க்கை அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமான ஒன்று. இதனால் குடும்பம் சார்ந்த விஷயங்களில் நிறைய பிரச்சனைகளானது ஏற்படலாம். மேலும் இந்த மாதத்தில் திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி நிறைந்ததாக தாங்க இருக்க போகுது. இருந்தாலுமே கூட வாழ்க்கை துணையினுடைய உணர்வுகளை எல்லாம் நீங்கள் புறக்கணிக்காதீங்க. அவங்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பளிங்க. முடிந்த அளவுக்கு நேரம் ஒதுக்கி அவர்களோட பேசி பழகுவதும் ரொம்பவே நல்லது. அவங்களுடைய கருத்துக்களுக்கு மதிப்பளிங்க. அவங்களுடைய விருப்பங்கள் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதை நீங்கள் நிறைவேற்றி கொடுப்பதன் மூலமாக உங்களுடைய திருமண வாழ்க்கை ரொம்பவே மகிழ்ச்சிகரமாகவே அமையும். மேலும் மேசம் ராசி அன்பர்களே, வரக்கூடிய இந்த காலகட்டங்களில் நீங்கள் செய்யக்கூடிய தொழிலாக இருக்கட்டும், வியாபாரமாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலுமே நீங்கள் எதிர்பார்த்த வெற்றியை நிச்சயமாக வந்து பெற முடியுங்க. அதே போல தான் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்க பணியிடத்தில் உங்களுடைய வேலையில் மட்டும் கவனம் செலுத்திக்கோங்க. தேவையற்ற வாக்குவாதங்கள் கூட ஏற்படும். அதையெல்லாம் முடிந்த அளவுக்கு வந்து தவிர்ப்பதற்கு முயற்சி செய்யுங்க. மேலும் அக்டோபர் மாதம் பிற்பாதியில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றமானது காணப்படுங்க. இருந்தாலுமே கூட அது தொடர்பான ஆபத்தான திட்டத்தில் நீங்கள் முதலீடு செய்வதை முதல்ல தவிர்த்துக்கோங்க. ஏன்னா நீங்கள் தேவையில்லாத விஷயங்களை முதலீடுகள் செய்யும் பொழுது அதனால் நிதி இழப்புகள் ஏற்படுறதுக்கு நிறைய சான்ஸ்லாம் இருக்குது. மேலும் உங்களுடைய திட்டமிட்ட வேலைகளை முடிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த காலகட்டத்தை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. வேறு ஏதாவது விஷயங்கள் கூட இன்னும் முடியாமல் இருக்குது, அது சார்ந்த விஷயங்களெல்லாம் சீக்கிரமாக முடியணும்னு நினைக்கிறீங்களா? அதற்குரிய திட்டமிட்ட பிளானையும் வந்து இந்த டைமில் வந்து நீங்கள் செய்யுங்க. நீங்கள் திட்டமிட்டபடி செய்யும் பொழுது அந்த வேலைகளும் இந்த காலகட்டங்களில் முடிவடையும். ஸோ நிறைய இழுபறியான விஷயங்கள் எல்லாம் இந்த காலகட்டங்களில் முடியறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதற்குரிய முயற்சிகளை நீங்கள் செய்யும் பொழுது தொழில் மற்றும் வியாபாரம் தொடர்பாக நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய ஒவ்வொரு பயணங்களுமே உங்களுக்கு எதிர்பார்த்த வெற்றிகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ நீங்கள் தயங்காமல் உங்களுடைய பயணங்களை எல்லாம் செய்துக்கோங்க. தொழில் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு நிச்சயமாக நல்ல ஒரு மாற்றங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல் காதல் உறவில் நீங்கள் மிகப்பெரிய தாக்கத்தை எல்லாம் இந்த மாதத்தில் வந்து பார்க்க போகிறீங்க. ஸோ மொத்தமாக அக்டோபர் மாதம் மேசராசி என்பர்களுக்கு நல்ல ஒரு பலன்கள் தாங்க காத்துட்ருக்கு. மாதம் நீங்கள் கடைபிடிக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்னன்னா உங்களுடைய பேச்சுக்கினுடைய கட்டுப்பாடு தாங்க. பேச்சில் இருக்கக்கூடிய கட்டுப்பாடு பார்த்தீங்கன்னா உங்களுடைய மதிப்பையும் மரியாதையும் அதிகரித்து கொடுக்கும். ஸோ தேவையில்லாத பேச்சுக்கள், வீண் பேச்சுக்கள் இதெல்லாம் வந்து தவிர்ப்பது தான் உங்களுக்கு நல்லது.
இதுவே உங்களுடைய வாழ்க்கையை வந்து மிகப்பெரிய நிலைக்கு கொண்டு போகும். ஸோ முடிந்த அளவுக்கு அமைதியாக இருந்துக்கோங்க. மேசம் ராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய அக்டோபர் மாதம், அதுவும் கிரகணத்திற்கு பிறகு நல்ல ஒரு மாற்றங்கள் தான் காத்துட்ருக்கு. மேசராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் என்ன மாதிரியான மாற்றங்களை எல்லாம் வரக்கூடிய அக்டோபர் மாதம் 2ஆம் தேதிக்கு பிறகு அடைய போகிறீங்க அப்படின்றத பற்றி தெளிவாகவே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மேலும் எந்தெந்த விஷயங்களில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதையும் நீங்கள் தெரிஞ்சிட்ருப்பீங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையில் இருக்குது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணிவிடுங்க. இது மட்டும் இல்லாமல் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்லாம் நம்மளுடைய சேனலில் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் நிறைய சுவாரஸ்யமான தகவல்கள் பார்த்தீங்கன்னா தினம்தோறுமே நம்மளுடைய சேனலில் பதிவேற்றமும் செய்துட்டு இருக்கோம். இது வரைக்கும் நீங்கள் பார்க்கலன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அதில் இருக்கக்கூடிய வீடியோக்கள் எல்லாம் பிடிச்சிருக்குன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடு ஷேர் பண்ணிக்கோங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். மீண்டும் இது போன்ற சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றொரு பதிவில் சந்திக்கலாம்.